தீபாவளி பரிசாக ஊதியம் குறைக்கப்பட்டுள்ளதால் கொந்தளித்துள்ள பேரூராட்சி ஊழியர்கள் பேரூராட்சிகளின் இயக்குநரை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்துடன் இணைக்கப்பட்ட தமிழ்நாடு பேரூராட்சி பணியாளர் சங்கத்தின் மாநில மையத்தின் கலந்தாய்வு கூட்டம் கரூரில் உள்ள நகரத்தார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு பேரூராட்சி பணியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் பழனிவேல் தலைமை வகித்தார். இந்த கூட்டத்தில் சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் டாஸ்மாக் பணியாளர்களின் சங்க மாநில தலைவர் சரவணன், பணியாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் சிவக்குமார், கரூர் மாவட்ட பணியாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் இளங்கோவன், மாவட்ட பொறுப்பாளர் உதயகுமார் மற்றும் பேரூராட்சி பணியாளர்கள் என ஏராளமானோர் சமூக இடைவெளி விட்டும் முகக்கவசங்கள் அணிந்தும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியன், பேரூராட்சி துறையில் பணியாற்றும் குடிநீர் திட்ட பணியாளர்களின் சென்னை பேரூராட்சியின் இயக்குநரால் தர ஊதியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்தி முன்னூறாக கடந்த மாதம் ஏழாம் தேதி முதல் உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும், இதனால் பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆறாயிரம் முதல் ஏழாயிரம் வரை ஊதிய குறைப்பு ஏற்படும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனை உடனடியாக ரத்து செய்ய கோரியும் ரத்து செய்ய வலியுறுத்தி வரும் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் மாநிலம் முழுவதும் உள்ள பேரூராட்சிகளின் உதவி இயக்குநர் அலுவலகம் முன்பாக மாலை ஐந்து மணிக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு பேரூராட்சி பணியாளர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம். பேரூராட்சி துறையில் பணியாற்றக்கூடிய குடிநீர் திட்ட பணியாளர்களுக்கு கிரேடு பே ஊதியத்தை ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்தி முந்நூறாக பேரூராட்சித்துறை இயக்குநர் அவர்கள் குறைத்துள்ளார்கள். இந்த கிரேடு பே என்பது அரசினால் முடிவு செய்யக்கூடியது. ஒரு நபர் கமிஷன் மூலமாக ஆய்வு செய்து அளிக்கப்பட்ட ஒரு கோரிக்கையை இயக்குநர் அவர்கள் நிராகரித்திருப்பது சட்ட விதிகளுக்கு புறம்பான செயலாகும். உடனடியாக தமிழக அரசு இதில் தலையிட்டு கிரேடு பே குறைத்த அந்த இயக்குநர் அவர்களுடைய உத்தரவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகிற அஞ்சு பதினொன்று வருகிற ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று மாநிலம் முழுவதும் பதினாறு துணை இயக்குனர் அலுவலகங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு பேரூராட்சி பணியாளர் சங்கம் முடிவு செய்துள்ளது. இவ்விஷயத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உரிய உத்தரவுகளை பிறப்பிக்குமாறு தமிழ்நாடு பேரூராட்சி பணியாளர் சங்கத்தின் சார்பிலும் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறோம்.